Hi, hello everyone, welcome to RV Family Cartoon. யாரோஅவள் new சீரியஸாக இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். So keep supporting me.
இந்த மனுஷனுக்காக இன்னும் வீடு வந்து சேரலை. எதுக்கு தான் இப்படி பண்ணி தொலைக்கிறாரோ? நேரம் நேரத்துக்கு வீட்டுக்கு வந்து சேருங்கன்னு சொன்னா கேட்டு தொலைகிறாரா இவரு?
வள்ளி வள்ளி.
எப்பா இந்த ஆளுக்கு 100 வயசு. எப்பா சொன்ன உடனே வந்துட்டார்.
வள்ளி, ஒரு சந்தோஷமான விஷயம் கேட்டியா?
என்ன விஷயம் சொன்னாத்தானே தெரியும். கேட்டியா கேட்டியான்னு என்கிட்ட கேட்கிய? நான் யார்கிட்ட போய் கேட்க? உங்ககிட்ட தான் கேட்கணும். நீங்க சொன்னா தானே கேட்க முடியும். சொல்லுங்க.
ஏ பாவி மக்கா, இவ எதுக்கெடுத்தாலும் சண்டைக்கு வர என்கிட்ட. சை, இவகிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்ல முடியுதா? ம், ம்.
என்ன வாய்க்குள்ளேயே முணுமுணுப்பு? சொல்லி தொலைங்க. எனக்கு நேரம் ஆகுது. நேரம் கட்ட நேரத்தில் வந்துக்கிட்டு என் உயிரை எடுத்துக்கிட்டு சோறு போடலையா அது போடலையா இது போடலையான்னு எழுப்பிக்கிட்டு கிடப்பி. அதனால தூங்காம உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என்னன்னு சொல்லி தொலைங்க.
ஏட்டி, எங்க ஆபீஸ்ல ஒரு டூர் கூட்டு போறாவட்டி, என்ன ஊருன்னு தெரியுமா உனக்கு?
சொன்னா தானே தெரியும். சும்மா நொய்யி நொய்யன்ட்டு நாடு ராத்திரியில என்னது அது இதுன்ட்டு கேட்டுக்கிட்டு சொன்னா சொல்லுங்க. நான் போய் படுக்கிறேன், சாப்பிட்டுங்க.
ஏட்டி, பிள்ளைகள்லாம் தூங்கிருச்சா?
நாளைக்கு ஸ்கூல்ல எக்ஸாமா, தூங்கிட்டாவ.
சரி சரி, இப்ப சொல்ல வேண்டாம், ஒன்னும் காலையில சொல்லிக்கலாம்.
யோ, நடு ராத்திரியில வந்துக்கிட்டு இப்ப சொல்ல வேண்டாம் அப்ப சொல்ல வேண்டாம் என்னத்தையா சொல்லிக்கிட்டு தெரியல. எதுவும் தண்ணி கிண்ணி போட்டியா? நான் அப்பவே சந்தேகப்பட்டேன். நடுராத்திரியில வரும்போதே எனக்கு சந்தேகம். தள்ளாடி தள்ளாடி வந்துக்கிட்டு திரியிற நீ தண்ணி போட்டுக்கிட்டு என் உயிரையும் எடுத்துக்கிட்டு நீனு உனக்கு நீ தண்ணி போட்டு வர்றதுக்கு நான் 12 1 மணி வரைக்கும் முழிச்சிருந்தா உனக்கு சோறு போடணும். விடியட்டம் வச்சுக்கிறேன். பிள்ளைகளுவ தூங்கிட்டு இருக்கேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் அமைதியா பொறுமையா பார்த்துக்கிறேன்.
ஐயோ வள்ளி, அப்படியெல்லாம் இன்னும் சந்தேகப்படாத சொல்லிட்டேன். நான் பாட்டுக்கு தான் வருவேன் போவேன். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறதுனால தான் ஆஃபீஸில் எனக்கு ப்ரமோஷன் கொடுத்து ஒரு வாரம் வெளியூர் ட்ரிப்பு கூட்டு போகிறாங்க தெரியுமா? அதை சொல்லலாம் தான் ஆசையா அவளா ஓடி வந்தேன். நீ ஏன்னா இப்படி பேசுகிற என்னைய? ஐயோ ஐயோ. ஏ பாவி, எந்த கேப்பில் இவ கத்தி எடுத்துட்டு வந்தா?
சரி, நான் கூட உங்களை சந்தேகப்பட்டு கத்தியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேனே. வேஸ்டா போச்சே, கத்திக்கு வேலையெல்லாம் போச்சே. சரி, இன்னொரு நாள் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, மேலே சொல்லுங்க, மேலே சொல்லுங்க. எந்த ஊரு?
ஏ வள்ளி, அது ஊரெல்லாம் இல்லட்டி, நாடு டி, பெரிய நாடு.
ஆ, என்ன பெரிய நாடு? என்ன நாடு சொல்லுங்க.
அமெரிக்காவை சுத்தி பார்க்க போறோம், ஓசி ட்ரிப்பு போறோம் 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 போறோம்.
ஆமா, அமெரிக்காவே ஓசையா சுத்தி காமிப்பாவே. நினப்பு தான் பொழப்ப கிடக்குது. தண்ணி கிண்ணி போட்டியாயா?
இவகிட்ட பேசி பேசியே தொண்டை தண்ணியெல்லாம் வத்தி போச்சு. தண்ணி எடுத்துட்டு வா போ. அந்த கத்தியை கொஞ்சம் ஓரமா வச்சா என்ன?
குடிங்க குடிங்க. எங்க நிஜமாதான் நம்ம அமெரிக்காவுக்கு போறோமா?
பின்ன நான் என்ன பொய்யா சொல்றேன்?
சரிங்க, அதுக்கு பாஸ்போர்ட்லாம் இல்லையே, என்ன பண்றது? பிள்ளைங்களுக்கெல்லாம் இல்லையே, என்ன பண்றது?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் எங்கள் கம்பெனியே பார்த்துக்கும். நீ பேக் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி ஒரு 4 நாளில் ரெடி பண்ணால் போதும். அஞ்சாவது நாள் நம்ம ஓசி ட்ரிப்பு ஹாயாக போயிட்டு ஹாயாக வரலாம். எத்தனை நாள் தெரியுமா? 10 நாள் போகிறோம்.
என்னங்க, நான் காண்பதெல்லாம் கனவா இல்ல தூக்கத்துல கிட்டத்துல இருக்கனா? என் கையை கொஞ்சம் கிள்ளுங்க பார்க்கலாம்.
இதுக்கு தானே இத்தனை நாளாக காத்திருந்தேன். கில்ல கில்லன்னு கிள்ளிட வேண்டிதான்.
யாத்தி, இந்த மனுஷன் எத்தனை நாளா என் மேல வன்மம் வச்சிருந்தாருன்னு தெரியலையே, இப்படி போட்டு கிள்ளி போட்டாரே. அப்படியே செவக்க செவக்க ரத்தமே வந்துரும் போல இருக்கு. என்ன வேலை பண்ணி போட்டாரு இவரு. இவருக்கு இருக்கு, பாத்துக்கிறேன்.
எப்பா இப்பதான் மனசு திருப்தியா இருக்கு. ஒரு ஃபுல் அடிச்ச மாதிரி என்ன ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள அப்படியே ஆர் பறிக்குது. அம்மா, பல நாள் பக இதே மாதிரி அடிக்கடி கில்ல சொன்னா எவ்வளோ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா தான் இருக்கும். போய் படுங்க. பகல் கடை உட்காந்துக்கிட்டு.
நம்ம மைண்ட் வாய்ஸ் நினைச்சு ஓப்பனா பேசிட்டோமோ? ஐயோ ச்சே, நம்ம திட்டம் அனைத்தும் ராஜதந்திரம் அனைத்தும் வீணாகிவிட்டதே கோபாலா.
யாரோ அவள் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். Bye bye, thanks for வாட்சிங். Keep supporting me. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த தொடர் பிடிச்சிருந்தா மறக்காமல் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.